நமது சேனலில் பார்த்தீங்கன்னா தினமும் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான குற்றம் சம்மந்தப்பட்ட செய்திகளை பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நமது சேனலுக்கு புதிய நண்பர்கள் யாராவது வந்திருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். சுமார் அறுபது ஆண்டுகளாக உலகம் முழுவதும் ஒன்பது நாடுகளில் எண்பத்தி ஒன்பது சிறுவர்கள் சிறுமிகளை பாலியல் வன்கொடுமை செய்ததாக எழுபத்தி ஒன்பது வயது ஓய்வு பெற்ற பிரெஞ்சு ஆசிரியர் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் சர்வதேச அளவில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. பிரான்சின் கிரினோபில் நகரத்தைச் சேர்ந்த ஜாக்ஸ் என்ற எழுபத்தி ஒன்பது வயது முதியவர் ஒரு பகுதி நேர ஆசிரியராகவும் குகை ஆய்வு பயிற்றுவிப்பாளராகவும் பணியாற்றி வராரு. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரையிலான காலகட்டத்தில் Germany, Niger, Algeria, India, Switzerland, Morocco, France மற்றும் கொலம்பியா ஆகிய நாடுகளில் தனது கைவரிசையை காட்டியிருக்காரு. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஜாக்ஸின் மருமகள் அவரது அறையை சோதனையிட்ட போது ஒரு பென்டிரைவ் சிக்கியிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா சிறுமிகளுக்கு இழைக்கப்பட்ட பாலியல் கொடுமைகள் குறித்து டிஜிட்டல் குறிப்புகள் இருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்திருக்காங்க. உடனடியாக அவர் அதனை பற்றி போலீசாரிடம் தெரிவித்து ஒப்படைச்சிருக்காங்க. இதன் அடிப்படையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜாக்ஸ் கைது செய்யப்பட்டிருக்காரு. இந்த வழக்கை கையாண்டு வரும் அரசு வழக்கறிஞர் வெளியிட்டுள்ள தகவல்கள் பார்த்தீங்கன்னா பதிமூணு முதல் பதினேழு வயதுடைய சிறுவர்களை குறிவைத்து ஜாக்ஸ் தனது வன்கொடுமைகளை அரங்கேற்றிருக்காரு. வெளிநாட்டு மொழிகளை கற்பிப்பது மற்றும் கலாச்சார பரிமாற்றம் என்ற பெயரில் மாணவர்களுக்கு நம்பிக்கையை பெற்று பின்னர் அவர்களை சீரழித்திருக்காரு. பாதிக்கப்பட்ட எண்பத்தி ஒன்பது பேரில் இதுவரை நாற்பது பேர் மட்டுமே அடையாளம் காணப்பட்டிருக்காங்க. மற்றவர்களை கண்டறிய ஜாக்கின் பல்வேறு காலகட்ட புகைப்படங்களும் வெளியிடப்பட்டிருக்கு. பாலியல் குற்றங்கள் மட்டுமின்றி விசாரணையின் போது ஜாக்ஸ் இரண்டு கொலைகளை செய்ததையும் ஒப்புக்கொண்டிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட தனது தாயையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் தனது தொண்ணூத்தி ரெண்டு வயது அத்தையையும் தலையணையால் அழுத்தி படுகொலை செய்ததாக அவர் கூறியிருக்காரு. இது தொடர்பாக அவர் மீது தனியாக கொலை வழக்கும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. தற்போது தென்கிழக்கு பிரான்சில் சிறையில் உள்ள ஜாக்ஸ் பாதிக்கப்பட்டவர்கள் யாரேனும் இருந்தால் துணிச்சலுடன் முன்வந்து தகவல் தெரிவிக்குமாறு காவல்துறை வேண்டுகோள் விடுத்திருக்காங்க. ஸோ இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்ற அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும்.